Hello friends, welcome to Kalvi TV. So நம்ம அக்டோபர் மந்தோடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம அக்டோபர் மந்தோடைய தமிழ்நாட்டிலேருந்து நடந்த முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸஸ் என்னென்ன, முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த செஷனில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரை எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து அக்டோபர் நடந்திருக்கு. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, ஸோ ஜஸ்டிஸ் ஸ்ரீராம் அவர்களை வந்து தமிழ்நாட்டுடைய 53வது மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸாக, ஸோ மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் இருக்கு இல்லையா, ஸோ மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துடைய 53வது சீஃப் ஜஸ்டிஸாக யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் ஸ்ரீராம் அவர்களை. ஓகேங்களா? ஸோ நீதிபதி ஸ்ரீராம் அவர்கள் வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துடைய 53வது தலைமை நீதிபதி, 53வது சீஃப் ஜஸ்டிஸாக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயிண்ட் பண்ணது நம்மளுடைய பிரசிடென்ட். ஸோ நம்மளுடைய பிரசிடென்ட் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. பட் அவங்களுக்கு பதவி பிரமாணம் மட்டும் யார் பண்ணியிருக்கா அப்படின்னா தமிழ்நாட்டுடைய கவர்னர். ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ இந்தியாவை பொறுத்தவரை உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் சரி, இல்லை உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறது, அவங்கள பதவி நியமனம் பண்ணுறது யார் அப்படின்னா பிரசிடென்ட் தான் வந்து பதவி நியமனம் பண்ணுவாங்க. ஸோ கவர்னரோட ரோல் என்ன அப்படின்னா அவங்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறது. அதே மாதிரி பிரசிடென்ட் வந்து கவர்னர் கிட்ட கன்சல்ட் பண்ணுறது. ரெண்டு வேலைகள் மட்டும் தான் யார் பார்ப்போம் அப்படின்னா கவர்னர் வந்து பார்ப்பார். ஸோ இப்போது ஜஸ்டிஸ் ஸ்ரீராம் அவர்களை, ஸோ ஜஸ்டிஸ் ஸ்ரீராம் அவர்களை சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய 53வது தலைமை நீதிபதியை அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அப்பாயின்மெண்ட்டை பொறுத்தவரை ஒரு இது என்ன அப்படின்னா, he is the first Tamil speaking chief justice of high court. So ஒரு 43 ஆண்டுகளுக்கு அப்புறமா, ஸோ 43 ஆண்டுகளுக்கு அப்புறமா தமிழ் பேசக்கூடிய முதல் சீஃப் ஜஸ்டிஸ் இவர் தான். ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு இதுவரை 43 ஆண்டுகளாக தமிழ் பேசக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் வந்து இருந்ததே கிடையாது. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா 1981இல், இப்போது 1981, 1981இல் எம்எம் இஸ்மாயில். ஸோ 1981இல் எம்எம் இஸ்மாயில் அப்படிங்கிற ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தார். ஸோ இவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக தமிழ் பேசக்கூடிய ஒரு சீஃப் ஜஸ்டிஸாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருந்தார். இப்போது 43 ஆண்டுகளுக்கு அப்புறமா ஜஸ்டிஸ் ஸ்ரீராம் அவர்கள் வந்து தமிழ் பேசக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸாக வந்து வந்திருக்காங்க. அடுத்து தமிழக அரசாங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக் ப்ரீடிங் பாலிசி அப்படிங்கிற ஒரு பாலிசி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு மாநில நாய் இனப்பெருக்க கொள்கை. ஸோ 2024இல் நம்ம தமிழக அரசாங்கம் வந்து நாய் இனப்பெருக்க கொள்கை, டாக் ப்ரீடிங் பாலிசி அப்படிங்கிற ஒரு முக்கியமான கொள்கையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கொள்கை எதுக்காக அப்படின்னா ensure that only dogs suited to Indian climatic condition are breeding. இந்தியாவுடைய தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ற மாதிரியான நாய்களை மட்டும் தான் நம்ம வந்து தமிழ்நாட்டில் இனப்பெருக்கம் பண்ணணும். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அந்த அந்த ரஷ்யாவிலேருந்து சைபீரியாவிலேருந்துலாம் பார்த்தீங்கன்னா சைபீரியன் ஹஸ்கி அப்படிங்கிற ஒரு டாக்லாம் அதெல்லாம் வந்து நம்மளுடைய கிளைமேட்டுக்கு செட்டாகவே ஆகாது. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கோல்டு பிளேஸ் இருக்கக்கூடிய, ஸோ அந்த மாதிரியான டாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து வளர்க்குறாங்க. ஸோ அந்த டாக்லாம் தமிழ்நாட்டில் வளர்த்தாலுமே நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி போட்டு தான் இருக்கணும். சப்போஸ் ஏசி விட்டு அந்த நாய் வெளியே வந்துச்சு அப்படின்னா அந்த நாய்க்கு வந்து உடலில் நிறையா உபாதைகள் வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் இந்த பாலிசியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுடைய தட்பவெப்பத்துக்கு, இந்தியாவுடைய தட்பவெப்பத்துக்கு எந்தெந்த டாக்ஸ்லாம் சூட் ஆகுமோ அதை மட்டும் தான் வந்து ப்ரீட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி breeding of cold climate like pug, அடுத்து சவுச்சோ, இதெல்லாமே எக்ஸாம்பிள். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து தடை பண்ணுறாங்க. இந்த policy recognise native Tamil breed such as Rajapalayam, Kombai, Chippiparai, Kanni இதெல்லாமே வந்து தமிழ்நாட்டுடைய நேட்டிவ் டாக் பிரீட்ஸ். தமிழ்நாட்டுடைய நேட்டிவ் டாக் பிரீட்ஸ் என்னென்ன அப்படின்னா சிப்பிப்பாறை, கன்னி, ராஜபாளையம் இதெல்லாமே இது. ஸோ இந்த டாக் பிரீட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக, ஸோ இந்த டாக் பிரீட் வந்து பாதுகாக்கிறதுக்காகவும் இதோடைய இனப்பெருக்கத்தை அதிகப்படுத்துறதுக்காகவும் இந்த பாலிசியில் நிறைய விஷயங்கள் வந்து போட்டிருக்காங்க. ஸோ 2024 தமிழ்நாடு என்ன பண்ணியிருக்காங்க, மாநில நாய் இனப்பெருக்க கொள்கை, நாய் இனப்பெருக்க கொள்கை வந்து போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து தமிழ்நாட்டில் புதுசாக ஒரு 3 இடங்களை, தமிழ்நாட்டில் புதுசாக ஒரு 3 இடத்த பார்த்திங்க அப்படின்னா ராம்சார் சைட்ஸாக அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் புதுசாக 3 இடத்த ராம்சார் சைட்ஸாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ ராமநாதபுரத்தில் உள்ள 2 பறவை சரணாலயத்துக்கு ராம்சார் அங்கீகாரம் பெற தமிழ்நாடு முயற்சி செய்து வருகிறது. ஸோ மாநிலத்தில் ஏற்கனவே 18 ராம்சார் தலங்கள் உள்ளன. இது இந்தியாவிலே அதிகமாகும். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் வந்து ஆகஸ்ட் மாதத்துக்கு முன்னாடி வர தமிழகத்தில் மொத்தம் 15 ராம்சார் தலங்கள் இருந்துச்சு. ஸோ ஓகேங்களா, ஆகஸ்ட் மாதத்துக்கு முன்னாடி வர தமிழ்நாட்டில் மொத்தம் 15 ராம்சார் சைட் வந்து இருந்துச்சு. ஸோ ஆகஸ்ட் மாதம் என்ன பண்ணாங்க அப்படின்னா புதுசாக 3 சரணாலயம், புதுசாக 3 இடங்களை வந்து ராம்சார் சைட் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சாங்க. ஸோ இப்போ கரண்ட்டில் தமிழ்நாட்டில் மொத்தம் 18 ராம்சார் தலங்கள் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போது நம்ம தமிழக அரசாங்கம் என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இன்னும் 2 ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா 2 சரணாலயங்களை, பறவைகள் சரணாலயங்களை ராம்சார் சைட்ஸாக மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ராசஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியாவிலேயே அதிக ராம்சார் சைட்ஸ் உள்ள மாநிலம் எது அப்படின்னா தமிழகம் தான். தமிழகத்தில் தான் வந்து அதிக ராம்சார் சைட் வந்து இருக்குது. அடுத்து Tamil Nadu leads in manufacturing employment accounting for 15% of total factory work force in the country. So இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு உற்பத்தி துறை வேலைவாய்ப்பில் இந்தியாவில் முன்னிலையில் உள்ளது. ஸோ ரீசெண்டாக வந்து இந்தியாவில் எந்தெந்த ஸ்டேட்ஸில் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ரிப்போர்ட்டில் இந்தியா லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா மேனுஃபேக்சரிங் செக்டரில் அதிகமான நபர்கள் தமிழகத்தில் தான் வந்து வேலை பார்க்குறாங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு உற்பத்தி துறை வேலைவாய்ப்பில் இந்தியா லெவலில் ஃபஸ்ட்டு வந்து இருக்குது. ஸோ நாட்டில் மொத்த தொழிற்சாலை பணியாளர்களில் 15% பணியாளர்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் ஒரு 100 பணியாளர்கள் இருக்காங்க அப்படின்னா, இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுற பணியாளர்கள் இருக்காங்க அப்படின்னா அதில் 15 பேர் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. ஸோ மொத்தம் 15% வந்து தமிழ்நாட்டில் இருந்தால் வந்து இருக்காங்க. ஸோ அப்போது தமிழ்நாட்டிலேருந்து அதிகமான நபர்கள் வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. இந்த இதில் தமிழ்நாடு தான் வந்து டாப்பில் இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து மகாராஷ்டிரா, குஜராத். ஸோ ஓகேங்களா? ஸோ முதல்ல இருக்குது அதிகமாக இண்டஸ்ட்ரியல், அதிகமாக மேனுஃபேக்சரிங் செக்டாரில் நபர்கள் வந்து வேலை பார்க்குறது தமிழகம் வந்து முதல்ல இருக்குது. ரெண்டாவதாக மகாராஷ்டிரா இருக்குது, மூணாவதாக குஜராத் இருக்குது. ஸோ தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத் இவங்க தான் வந்து டாப் 3 states. எதில் அதிகமாக மேனுஃபேக்சரிங் எம்ப்ளாய்மெண்ட் இருக்குதுல்ல. ஓகே, ஸோ அடுத்து தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஹீட் வேவ், தமிழக அரசாங்கம் வந்து ஹீட் வேவை கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு முக்கியமான ஸ்கீம் வந்து போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் வெப்பத்தை வெல்வோம். ஸோ வெப்பத்தை வெல்வோம் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். ஸோ தமிழ்நாட்டில் அது ஹீட் வேவ் அப்படிங்கிற விஷயம் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இந்த ஹீட் வேவை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக beating the heat Tamil Nadu heat mitigation strategy. So beating the heat Tamil Nadu heat mitigation strategy அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் மூலியமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, highlight the severe impact of heat waves with 74% of the population exposed to temperature exceeding 35 degree Celsius. So இந்த ரிப்போர்ட்டில் மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வந்து இந்த ஹீட் அதிக டெம்பரேச்சர் வந்து எந்த அளவுக்கு மக்களை பாதிக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஹீட் வேவை தடுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து பேசுகிறாங்க. ஸோ இதில் முதல்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 74% மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா 35 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இவங்க எல்லாமே வந்து ஹீட் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. State is preparing strategies to combat the heat, especially considering the global projection that India could lose up to 5% of the GDP by 2030 due to rising temperature. So இந்த இப்போது நம்மளுடைய அந்த புவி வெப்பமாகுது இல்லையா, அதனால ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சரி இந்தியா முழுக்கவும் சரி டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ வெப்பம் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இந்த ஹீட் வேவ், இந்த வெப்பம் அதிகமாகிறதுனால இந்தியா என்ன பண்ணக்கூடும் அப்படின்னா, இந்தியாவுடைய 2030 இந்தியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5% வந்து இந்தியா வந்து லாஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. So beating the heat Tamil Nadu mitigation strategy அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து தமிழ்நாடு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, recent survey in the buffer forest of Mudumalai reserve discovered several new species. So இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா முதுமலையில் புலிகள் காப்பகம் இருக்குல்லையா, முதுமலை புலிகள் காப்பகம். ஸோ இந்த முதுமலை டைகர் ரிசர்வில் ஒரு சர்வே வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சர்வேல நிறையா புது வகையான ஸ்பீசிஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறையா புது வகையான உயிரினங்கள் இந்த சர்வேல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ என்னென்ன அப்படின்னா 2 geckos, so geckos, a skink and a frog. So இதில் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பல்லினங்கள். ஸோ ரெண்டு பல்லினங்கள், ஒரு உடும்பு மற்றும் ஒரு தவளை இனங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இந்த எங்கே முதுமலை டைகர் ரிசர்வ்ல, ஸோ முதுமலை டைகர் ரிசர்வ்ல என்னென்ன வகையான தாவரங்கள் இருக்குது, என்னென்ன வகையான ஸ்பீசிஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த சர்வேல புதுசாக நிறையா தாவரங்கள், நிறையா இனங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து தமிழ்நாடு பார்த்தீங்க அப்படின்னா established state level task force to reduce maternal mortality. So இந்த மெட்டர்னல் மார்ட்டாலிட்டி அப்படின்னா என்ன, 1 லட்சம் பிரசவம் நடக்குது அப்படின்னா அந்த 1 லட்சம் பிரசவத்தில் எத்தனை பெண்கள் வந்து இறந்து போகிறாங்க. ஸோ பிரசவத்தின் போது 1 லட்சம் பெண்களுக்கு எத்தனை பெண்கள் இறந்து போகிறாங்க அப்படிங்கிறதான் என்னென்னா அந்த எம்எம்ஆர் மெட்டர்னல் மோர்டாலிட்டி ரேட் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்த மெட்டர்னிட்டி மோர்டாலிட்டி ரேட்டை 10க்கு கீழே, ஸோ 1 லட்சம் பெண்களுக்கு 10 லட்சம் பெண்கள் 10 பேர் தான் இறந்து போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த 10க்கு கீழே கொண்டு வர்றதுக்காக தமிழக அரசாங்கம் வந்து என்ன போட்டுருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு ஸ்டேட் லெவலில் ஒரு கமிட்டி வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு கமிட்டி, ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் மெட்டர்னல் மோர்டாலிட்டி ரேட்டை இப்போ கரண்ட்டில் தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது? 45.5 இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு லட்சம் குழந்தைகள் வந்து பிறக்குது, இல்லை 1 லட்சம் வந்து பிரசவம் நடக்குது அப்படின்னா அந்த 1 லட்சம் பிரசவத்தில் 45 பேர் தமிழ்நாட்டில் இப்போ வந்து இறந்து போகிறாங்க. ஸோ அந்த 45 10க்கு கீழே கொண்டு வரும், 45 10க்கு கீழே கொண்டு வரும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கமிட்டி, ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் வந்து நம்ம தமிழக அரசாங்கம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்தியா லெவலில் இந்த மெட்டர்னல் மோர்டாலிட்டி ரேட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது, 100க்கு மேலே இருக்குது. பட் தமிழ்நாட்டில் வெறும் 45 தான் இருக்குது. ஸோ அதையும் வந்து கம்மி பண்ணி இன்னும் 2 வருஷத்துக்குள்ளே நம்ம 10க்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய டார்கெட்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ தாய் இறப்பு விகிதத்தை குறைக்க தமிழ்நாடு மாநில அளவிலான பணிக்குழுவை அமைத்துள்ளது. ஸோ 2 ஆண்டுகளுக்குள் தாய் இறப்பு விகிதத்தை 1 லட்சம் பிறப்பிற்கு 10ஆக கொண்டு வரும், 10க்கு கீழே கொண்டு வரும் அப்படிங்கிறதான் டார்கெட். இப்போ கரண்ட்டில் எவ்வளோ இருக்குது? இப்போ கரண்ட்டில் 45.5 இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? 1 லட்சம் குழந்தை பிறகுது அப்படின்னா அதில் 45.5 தாய்மார்கள் இறந்து போயிடறாங்க. 45.5 தாய்மார்கள் வந்து இறந்து போகிறாங்க அப்படிங்கிறதான் இந்த விஷயம். அடுத்து Amudham plus provision. So Amudham plus பொருட்கள் அப்படிங்கிற ஒரு தொகுப்பு நம்மளுடைய தமிழக அரசாங்கம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ 4 பேர் கொண்ட குடும்பத்திற்கு ஒரு மாத அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்க தமிழக அரசாங்கம் ரூபாய் 499 விலையில் அமுதா பிளஸ் பொருட்கள் தொகுப்பை அறிமுகப்படுத்தியுள்ளது. நம்ம தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 4 பேர் கொண்ட குடும்பங்களுக்கு தேவையான பொருட்கள், ஸோ 4 பேர் கொண்ட குடும்பங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து வழங்குறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அமுதம் ப்ளஸ் அப்படிங்கிற இந்த ஒரு மளிகை பொருள் திட்டத்தை வந்து வழங்குறாங்க. எவ்வளோ அப்படின்னா வெறும் 499 ரூபாய். எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா வெறும் 499 ரூபாய் வெளியில் வந்து இந்த பொருட்கள் எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ தமிழ்நாடு நுகர்வு பொருள் வாணிப கழகம் அமுதத்துறை அங்காடிகள் மூலம் கிடைக்கும் இத்தொகுப்பு அரிசி, சர்க்கரை, எண்ணெய், பருப்பு இந்த மாதிரி ஒரு ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லா ஒரு 15 முக்கியமான பொருட்கள் வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா Tamil Nadu civil supplies corporation, Tamil Nadu civil supplies corporation இருக்காங்களே அவங்க வந்து Amudham department stores, Amudham department store அப்படிங்கிற ஒரு ஸ்டோர் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் தான் இந்த விஷயம் எல்லாமே கிடைக்க போகுது. ஓகே, ஸோ அடுத்து Tamil Nadu made a significant process in combating HIV AIDS with the prevalence in the state now at 0.16%. Tamil Nadu வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எய்ட்ஸை ஒழிக்கிறதுல, எய்ட்ஸ் வந்து கட்டுப்படுத்துறதுல தமிழக அரசாங்கம் மிகப்பெரிய வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இப்போ கரண்ட்டில் தமிழ்நாட்டில் எய்ட்ஸ் வந்து எத்தனை சதவீத மக்களுக்கு மட்டும் தான் இருக்குன்னா வெறும் 0.16. ஸோ 1% கீழே உள்ள மக்கள்கிட்ட தான் வந்து தமிழ்நாட்டில் எய்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ 2010 பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் 0.38% தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையில் 0.38% மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த எய்ட்ஸ் வந்து இருந்தது. பட் இப்போது தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மியாகி வெறும் 0.16% தான் வந்து இருக்குது. ஸோ இந்தியா லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா 18 லட்சம், ஒரு 16.8 லட்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெச்ஐவியோட வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பட் தமிழ்நாட்டில் அந்த அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகே, அடுத்து சிஸ்டர். ஸோ சிஸ்டர் அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ், CYSTR sister அப்படிங்கிற ஒரு முன்முயற்சி வந்து சைஸ்டர், சிஸ்டரில் சைஸ்டர். ஸோ சைஸ்டர் அப்படிங்கிற ஒரு முயற்சி வந்து ஒரு இனிஷியேட்டிவ் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐஐடி மெட்ராஸ். ஸோ ஐஐடி மெட்ராஸ் கொண்டு வந்த ஒரு முக்கியமான இனிஷியேட்டிவ் தான் என்னன்னா இந்த சைஸ்டர் அப்படிங்கிற இந்த இனிஷியேட்டிவ். ஸோ இதில் ஐஐடி மெட்ராஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா establish the centre for cyber security. So centre for cyber security trust reliability. So centre for cyber security trust reliability அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை யார் வந்து கொண்டு வந்திருக்கா அப்படின்னா நம்மளுடைய ஐஐடி மெட்ராஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா centre for cyber security trust and reliability. அதுக்கு பேர் தான் என்னன்னா CYSTER, centre for cyber security trust and reliability அப்படிங்கிற இந்த விஷயத்தை யார் கொண்டு வந்திருக்கா அப்படின்னா ஐஐடி மெட்ராஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது மூலியமாக இந்தியாவுடைய இந்த சைபர் செக்யூரிட்டிக்கான கேப்பபிலிட்டியை இன்க்ரீஸ் வந்து பண்ணுறதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த விஷயம். ஸோ இது மூலியமாக என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னா tackle the growth of cyber security challenges faced by the critical sector like finance, health care. So வந்து எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களில் என்னென்ன மாதிரியான சைபர் செக்யூரிட்டி விஷயங்கள்லாம் வருதோ ஸோ அதெல்லாமே வந்து இந்த சைஸ்டர் அப்படிங்கிற இந்த இனிஷியேட்டிவ் மூலியமாக ஐஐடி மெட்ராஸ் வந்து கட்டுப்படுத்த போகிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சைஸ்டர் அப்படிங்கிறது யாரு கொண்டு வந்தது? ஐஐடி மெட்ராஸ் கொண்டு வந்த ஒரு முக்கியமான திட்டம். ஸோ அடுத்து தமிழ்நாடு எக்கனாமிக் க்ரோத். ஸோ தமிழ்நாடுடைய 2023 2024 2023 2024க்கான தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி எத்தனை பர்சன்டேஜ் இருந்திருக்கு அப்படின்னா 8.23%. தமிழ்நாட்டுடைய 2023 2024 2023 2024க்கான பொருளாதார வளர்ச்சி வந்து 8.23%, 8.23% தமிழ்நாட்டுடைய 2023 24க்கான பொருளாதார வளர்ச்சி வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? So at constant price the slight higher than the national GDP growth rate of 8.1%, 1.5. So இந்தியாவுடைய இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபியோட growth வந்து வெறும் 8.15%, ஓகேங்களா? 8.15%. ஸோ அதை விட அதிகமாக தமிழக அரசு தமிழ்நாட்டில் வந்து 8.23%-இல் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? So at current price the state record growth rate of 13.7%. So அந்த ஜிடிபியை பொறுத்தவரை நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ ஜிடிபியை பொறுத்தவரை கான்ஸ்டன்ட் ப்ரைஸ்னால் என்ன, கரண்ட் ப்ரைஸ்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. நான் சிம்பிளாக சொல்கிறேன். ஸோ ஜிடிபியில் அந்த கான்ஸ்டன்ட் ப்ரைஸ் அப்படிங்கிற இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதில் வந்து இன்ஃப்ளேஷனை கால்குலேட் பண்ணுவாங்க. அந்த கான்ஸ்டன்ட் ப்ரைஸ் ஆஃப் ஜிடிபி அப்படின்னா இன்ஃப்ளேஷன் எவ்வளோ போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் எவ்வளோ இன்ஃப்ளேஷன் இருக்குது அப்படின்னு இன்ஃப்ளேஷன் வந்து கால்குலேட் பண்ணி ஃபைனலில் வர்றதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த கான்ஸ்டன்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது. ஸோ கரண்ட் ப்ரைஸில் இன்ஃப்ளேஷனை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ இன்ஃப்ளேஷனை கணக்கிடாமல் ஸோ போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதா வந்து இந்த என்னது இது வந்து current price. So current price, constant price. So இதில் ரொம்ப முக்கியமானது வந்து கான்ஸ்டன்ட் ப்ரைஸ் தான். ஏன்னா கான்ஸ்டன்ட் ப்ரைஸில் தான் என்ன இன்ஃப்ளேஷன் எவ்வளோ அப்படிங்கிறத கணக்கிட்டு இது பண்ணியிருப்பாங்க. பட் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரண்ட் ப்ரைஸில் வந்து அந்த மாதிரி இன்ஃப்ளேஷனை கணக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ இந்த இதை பொறுத்தவரை இந்த கரண்ட் ப்ரைஸை பொறுத்தவரை தமிழ்நாடு வந்து செகண்ட். ஸோ ஜிடிபி க்ரோத்தில் தமிழ்நாடு வந்து செகண்ட் இருக்குது. முதல்ல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. ஓகேங்களா? ஸோ மகாராஷ்டிரா வந்து முதல்ல இருக்குங்க. தமிழ்நாட்டுடைய பெர் கேபிட்டா இன்கம், ஸோ தமிழ்நாட்டுடைய பெர் கேபிட்டா இன்கம் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,79,700 732 ரூபா. 1,79,732 ரூபா தான் தமிழ்நாட்டுடைய per capita income. So per capita இன்கம்னா தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம், தமிழ்நாட்டுடைய பெர் கேபிட்டா இன்கம். ஸோ தமிழ்நாட்டுடைய 2023-24க்கான பெர் கேபிட்டா இன்கம் வந்து எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னா 1,79,732 ரூபாய் வந்து தமிழ்நாட்டுடைய பெர் கேபிட்டா இன்கம் வந்து வந்திருக்கு. ஸோ அப்போது தமிழ்நாட்டுடைய மொத்தம் மூணு டேட்டா முக்கியம். ஒன்று, தமிழ்நாட்டுடைய ஜிடிபி பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டன்ட் ப்ரைஸில் 8.23% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே இது கரண்ட் ப்ரைஸில் 13.71% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ கரண்ட் ப்ரைஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா லெவலில் இரண்டாவது இடத்துல தமிழ்நாடு வந்திருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய பெர் கேபிட்டா இன்கம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,79,732. எவ்வளோ? 1,79,732. 1,79,732 தான் தமிழ்நாட்டுடைய per capita income. Okay, so அடுத்து தமிழ்நாட்டில் விஜயநகர காலத்தை சேர்ந்த, தமிழ்நாட்டில் விஜயநகர கிங்டம் இருக்காங்க இல்லையா, விஜயநகர காலத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான காப்பர் பிளேட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ விஜயநகர பேரரசோட ஒரு முக்கியமான செப்பேடு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இது யார் கண்டுபிடிச்சிருக்கா அப்படின்னா நம்மளுடைய ஆர்காலஜிக்கல், ஸோ நம்மளுடைய ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. So have discovered a set of 16th century copper plate. So 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த செப்பேடுகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எங்கே அப்படின்னா மாப்பேடு வில்லேஜ். ஸோ மாப்பேடு திருவள்ளூர் மாவட்டத்தில் மாப்பேடு அப்படிங்கிற வில்லேஜ் இருக்குது. ஸோ இந்த மாப்பேடு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சிங்கேஸ்வரர் டெம்பிள். ஸோ மாப்பேடு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சிங்கேஸ்வரர் டெம்பிளில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த காப்பர் பிளேட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ மாப்பேடில் உள்ள ஸ்ரீ சிங்கேஸ்வரர் டெம்பிள் அப்படிங்கிற இந்த டெம்பிளில் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா என்ன எழுதியிருக்கு அப்படின்னா ரிட்டன் இன் சான்ஸ்கிரிட். இது சான்ஸ்கிரிட்லேயும் அடுத்து நந்தினாகிரி. ஸோ நந்தினாகிரி ஸ்கிரிப்ட். ஸோ ரெண்டு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காங்க. எழுத்து வடிவம், ரெண்டு எழுத்து வடிவத்தில் ஒன்று சான்ஸ்கிரிட்லேயும் இன்னொன்று நந்திநாகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு எழுத்து வடிவத்தில் இருந்து எழுதியிருக்காங்க. ஸோ இது யாருடைய காலத்தை சேர்ந்தது அப்படின்னா கிருஷ்ணதேவராயர். ஸோ நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்பீங்களா, விஜயநகருடைய கிங் வந்துட்டு முக்கியமான கிங் யாருன்னா கிருஷ்ணதேவராயர். ஸோ இவருடைய காலத்தில் எழுதப்பட்ட ஒரு முக்கியமான செப்பேடு வந்து எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க, திருவள்ளூர் மாவட்டம் மாப்பேடில் உள்ள ஒரு கோயிலில் ஸ்ரீ சிங்கேஸ்வரர் கோயில் அப்படிங்கிற இந்த கோயிலில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது யாருடைய காலகட்டத்தை சேர்ந்ததுன்னா கிருஷ்ணதேவராயரோட காலகட்டத்தை சேர்ந்து இதில் வந்து சான்ஸ்கிரிட், அதுக்கப்புறம் நந்தி நாகிரி அப்படிங்கிற இந்த ரெண்டு ஸ்கிரிப்ட்லையும் எழுத்து வடிவத்திலும் எழுதியிருக்காங்க. ஸோ அடுத்து Tamil Nadu has finalise its oil spill contingency policy. So Tamilagam பார்த்தீங்க அப்படின்னா சாத்தியமான கடல்சார் எண்ணெய் கசிவு சமாளிக்க தமிழ்நாடு தனது எண்ணெய் கசிவு அவசர திட்டத்தை இறுதி செய்துள்ளது. தமிழகம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஆயில் ஸ்பில், ஸோ ரீசெண்டாக நம்ம வந்து பார்த்துருப்போம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணூரில் ஒரு மிகப்பெரிய ஆயில் டேங்க் வந்து லீக் ஆகி எண்ணூர் கடல் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் இருந்துச்சு. ஓகே, எண்ணெய் வந்து மிதக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதனால அந்த இடத்துல உள்ள நிறையா உயிரினங்கள் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. ஸோ இன்னுமே அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம தமிழக அரசு என்ன பண்ணுறாங்க, அந்த oil spill contingency plan, oil spill contingency plan அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இதை வந்து இது பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த plan identify 4 coastal districts, so Chennai, Thoothukudi, Kanyakumari, Cuddalore as a high risk area for oil spill. So இந்த பாலிசியில் தமிழ்நாட்டுடைய ஒரு 4 இடங்கள், தமிழ்நாட்டுடைய ஒரு 4 இடங்கள், அது என்னென்ன அப்படின்னா தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கடலூர், சென்னை. என்ன வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இந்த 4 இடங்கள் தான் வந்து அதிகமாக அந்த ஆயில் ஸ்பில் ஏற்படுறதுக்கு இந்த 4 இடங்கள் தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த plan provide detail procedure for oil spill response. So once வந்து இந்த 4 இடத்துலையோ இல்லை தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இடத்துல அந்த ஆயில் ஸ்பில் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை எப்படி வந்து சரி பண்ணுறது, அதை எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இது பண்ணுறதுக்கும் இதில் வந்து ப்ராப்பரான ஒரு கைட்லைன்ஸ், ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜி வந்து கொண்டு வந்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். சென்னை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கடலூர் இந்த 4 இடங்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் ஸ்பில் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து long billed vulture population. So தமிழ்நாட்டில் நீண்ட அலகு கழுகுகள், ஸோ லாங் பில்டு வல்ச்சர் அப்படிங்கிற ஒரு கழுகு இனம் இருக்குது. ஸோ இதோடைய பாப்புலேஷனை பற்றி தமிழ்நாட்டில் ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. ஸோ the critically endangered long vulture, also known as the Indian vulture, has shown positive growth in Tamil Nadu. So தமிழ்நாட்டில் இந்த வல்ச்சர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா முதுமலை டைகர் ரிசர்வ்ல தமிழ்நாட்டில் இந்த கழுகு வந்து முதுமலை டைகர் ரிசர்வ்ல வந்து இருக்குது. ஸோ இந்த டைகர் ரிசர்வ்ல இதோடைய பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த முதுமலை டைகர் ரிசர்வ்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ்நாடுடைய ரொம்ப கிரிட்டிக்கல் என்டேஞ்சர் வல்ச்சரான இந்த இந்தியன் வல்ச்சருடைய பாப்புலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ 2015லேருந்து 2021 வரை, எப்போ இருந்து 2015லேருந்து 2021 வரை இந்த ஸ்பீசிஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 74% வந்து இதோட ஸ்பீசிஸ் வரை இது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேவா? 2025லேருந்து 2021 வரை இதோட ஸ்பீசிஸோட ரேட் வந்து 74% இன்க்ரீஸ் வந்து ஆயிருக்கு. அடுத்து வைல்டு ஃபாரன்சிக் எக்ஸ்போர்ட். ஸோ வண்டலூரில் உள்ள உயிரியல் பூங்கா இருக்கு இல்லையா, அந்த உயிரியல் பூங்காவில் உள்ள மேம்பட்ட வன உயிர் பாதுகாப்பு நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன உயிர் தடவியல் பகுப்பாய்வு அரசு அங்கீகாரம் பெற்ற முதல் தென்னிந்திய நிறுவனமாக மாறியுள்ளது. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் வண்டலூர் பூங்காவில் உள்ள இந்த advance institute of wild life conservation, so advance institute of wild life conservation அப்படிங்கிற இந்த அமைப்பு எங்கே இருக்குன்னா அது வண்டலூர் உயிரியல் பூங்காவில் வந்து இருக்குது. So became the first institution South India to became the officially recognised government scientific expert of wild forensic. So இப்போது நம்ம நார்மலாக நமக்கு இந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் இருக்கும்ல, இப்போ நம்ம ஏதோ ஒரு கொலை நடக்குது இல்லை சம்திங் ஏதோ ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா முதல்ல வர்றது யார்? ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் வருவாங்கல்ல. ஸோ அதே மாதிரி விலங்குகளுக்கான ஒரு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டாக வந்து எதை அங்கீகரிச்சிருக்காங்க அப்படின்னா வண்டலூரில் இருக்கக்கூடிய advanced institute of wild life வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. நம்ம கவர்மெண்ட் வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. இதான் வந்து சவுத் ஏஷியாவில் இருந்து முதல்ல, சவுத் இந்தியாவிலேருந்து முதல்ல இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் பெற முதல் நிறுவனம் இதுதான். ஓகேவா? ஸோ இதை பொறுத்தவரை இந்த அமைப்பு வந்து 2017 establish by Tamil Nadu forest department 2017. The AIWC will now assist the state and neighbouring region in forensic investigation. So இந்த மாதிரி ஏதோ ஒரு அனிமல் ஏதோ ஒரு விலங்கு வந்து கொண்டிருக்காங்க, இல்லை விலங்கு வந்து வேட்டையாடுங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சோம்னா அந்த சமயத்தில் அங்கே போய் அதுக்கான அந்த தடயவியல் விஷயங்கள், அந்த ஃபாரன்சிக் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து பண்ணுறதுக்காக இந்த அமைப்புக்கு அங்கீகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அமைப்பு. அந்த அமைப்புக்கு பேர் என்ன? Advanced Institute of Wild Life Conservation. Advanced Institute of Wild Life Conservation அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு. ஸோ இந்த அமைப்பு எப்போ தொடங்கப்பட்டது? தமிழக அரசாங்கம் வந்து 2017 2017 இந்த அமைப்பை தொடங்குறாங்க. ஸோ அடுத்து நியூ ஜிஐ டேக். ஸோ தமிழ்நாட்டில் இந்த ஜிஐ டேக் புவிசார் குறியீடு இருக்குல்ல, ஸோ புதுசாக ஒரு 3 ப்ராடக்ட்டுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த புதுசாக உள்ள ஒரு 3 ப்ராடக்ட்டுக்கு ஜிஐ டேக் கேட்டு அப்ளிகேஷன் வந்து வழங்கியிருக்காங்க. ஓகேவா? ஸோ தமிழ்நாட்டில் ஆல்ரெடி நிறையா ஜிஐ ப்ராடக்ட் வந்து இருக்குது. தமிழ்நாட்டில் ஆல்ரெடி ஜிஐ ப்ராடக்ட் நிறையா இருக்குது. ஸோ அந்த ஜிஐ ப்ராடக்ட் வந்து எந்த மாநிலம் அதிகமாக வச்சுருக்காங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் அரௌண்ட் 68 கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். உத்தரப்பிரதேசத்தில் தான் வந்து இந்தியாவிலே வந்து அதிகமான ஜிஐ ப்ராடக்ட் எங்கே இருக்குது? உத்தரப்பிரதேசத்தில் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டிலையும் அதிகமான ஜிஐ ப்ராடக்ட் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா திருநெல்வேலி அல்வா, அதே மாதிரி வந்து காஞ்சிபுரம் சேலை, அடுத்து தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, இந்த மாதிரி முக்கியமான நிறையா விஷயங்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஃபேமஸான நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஜிஐ டேக்கில் வந்து இருக்குது. இப்போது நம்ம தமிழ்நாட்டுடைய Tamil Nadu Food Processing and Agri Export Promotion Corporation, தமிழ்நாடுடைய Tamil Nadu Food Processing and Agri Export Promotion Corporation அப்படிங்கிற இந்த அமைப்பு தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான 3 ப்ராடக்ட்டுக்கு ஜிஐ டேக்காக அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் அப்ரூவ் பண்ணப்படல. அப்ளிகேஷன் வந்து மொத்தம் 3 ப்ராடக்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அது என்னென்ன அப்படின்னா, ஸோ ராமநாதபுரத்தை சேர்ந்த பனங்கற்கண்டு. ஸோ ராமநாதபுரத்தை சேர்ந்த இந்த பனங்கற்கண்டு, ஸோ பனைமரத்துலேருந்து இது பண்ணக்கூடிய இந்த பாம் சுகர், ஸோ பனங்கற்கண்டுக்கு வந்து ஜிஐ டேக் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கோவில்பட்டி சேவு, ஸோ கோவில்பட்டியோட அந்த சேவு முறுக்கு மாதிரி இருக்கும்ல சேவு, ஸோ கோவில்பட்டியோட சேவுக்கு வந்து ஜிஐ டேக் வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராமநாதபுரத்தோட பட்டறை கருவாடு, ஸோ ட்ரை கருவாடு அப்படிங்கிற ட்ரை ஃபிஷ்ஷு. ஸோ நார்மலாக கருவாடு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சூரிய ஒளியில தான் போட்டு அதை கருவாடை மாற்ற, மீன் வந்து கருவாடை மாற்றுவாங்க. பட் ராமநாதபுரத்தில் இந்த ராமேஸ்வரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பட்டறை கருவாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஃபேமஸாக இருக்குது. பட்டறை கருவாடு அப்படிங்கிறது இந்த கருவாடை வந்து நார்மலாக இதில் போட்டு வைக்காமல், சூரியனில் இதில் போட்டு வெயிலில் போட்டு வளர்த்தாமல் அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை வந்து பேக் பண்ணி பூமிக்கு அடியில் வச்சுருவாங்க. ஸோ பேக் பண்ணி மண்ணுக்கு அடியில் புதைச்சி, ஸோ அதை வந்து ஒரு 10 நாள் 15 நாள் கழித்து திரும்ப எடுத்து அதை வந்து கருவாடாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பேர் என்ன பட்டறை கருவாடு. அப்போது இந்த 3 விஷயத்துக்கு ஜிஐ டேக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்ளிகேஷன் வந்து போட்டிருக்காங்க. என்னென்னா ராமநாதபுரத்தை சேர்ந்த 2 ப்ராடக்ட், ஒன்று ராமநாதபுரம் பனம் கற்கண்டு, அதே மாதிரி ராமநாதபுரத்துடைய பட்டறை கருவாடு, அடுத்து மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா கோவில்பட்டி சேவு, ஸோ கோவில்பட்டி சீவல், ஸோ கோவில்பட்டி சீவல். இந்த 3 விஷயத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஐ டேக் கேட்டு அப்ளிகேஷன் வந்து போட்டிருக்காங்க. யார் போட்டிருக்கா? Tamil Nadu Food Processing and Agri Export Promotion Council வந்து இது போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து சென்னையோட ECRல அக்டோபர் மாதம் ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் வந்து காணப்பட்டுச்சு. ஸோ கடல்லாம் மின்னுது, கடலில் லைட் எரியுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சோஷியல் மீடியா நிறையா வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கு பேர் தான் என்ன சொல்கிறாங்கன்னா பயோ incense, so bioluminescence. So bioluminescence அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சென்னையில் ஒளிரும் அலைகள். ஸோ பயோ லுமினசன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா ஒளிரும் அலைகள். ஸோ சென்னையில் ஈசிஆர் உள்ள கடல் இருக்கு இல்லையா, அந்த ஈசிஆர் உள்ள கடல் எல்லாமே வந்து இந்த பயோ லுமினசன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முக்கியமான ஈவெண்ட் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த ஈவெண்ட் வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னா ஒரு முக்கியமான பிளாங்டன், ஸோ கடலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இனமான பிளாங்டனான டைனோ ஃபிளாஜிலேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம்னால என்னது டைனோ ஃபிளாஜிலேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கடலில் வாழக்கூடிய இந்த ஒரு சின்ன உயிரினம்னால தான் வந்து இந்த விஷயம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஓகேங்களா? So when distributed with waves action this plankton emits light creating a mesmerising blue green glow in the water. So இது வந்து இந்த தாவரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது தாவரம் கிடையாது, ஒரு உயிரினம். ஸோ இந்த உயிரினம் வந்து கடலில் அலைகள் அப்படியே வரும்போது என்ன ஆகும்னா இதில் ஒரு லைட் மாதிரியான ஒரு விஷயம் வந்து ஏற்படுது. அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பயோ லுமினிசன்ஸ். ஸோ இந்த பயோலுமினசன்ஸ் ஏற்படுத்தக்கூடிய ஆர்கனைசேஷனுக்கு பேர் என்ன அப்படின்னா டைனோ ஃபிளாஜிலேட்ஸ். என்னது டைனோ ஃபிளாஜிலேட்ஸ் அப்படிங்கிறது தான் இது ஏற்படுத்தக்கூடிய இந்த இது. ஸோ அடுத்து நம்மளுடைய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க 2022-23லேருந்து 2022-23லேருந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒரு முக்கியமான இடத்துல அகழாராய்ச்சி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துக்கு பேர் என்ன அப்படின்னா வடக்குப்பட்டு. ஸோ காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வடக்குப்பட்டு. ஸோ காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வடக்குப்பட்டு அப்படிங்கிற இடத்துல நம்மளுடைய ஆர்கியாலஜிக்கல் ஆஃப் இந்தியா, இந்தியாவுடைய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, வடக்குப்பட்டு அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து முக்கியமான ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷனில் என்னென்ன விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்களோ, அந்த தொல்லியல் அகழாராய்ச்சியில் என்னென்ன விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு டாக்குமெண்ட்டாக நம்மளுடைய ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் முக்கியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா இது வந்து ஒரு மெகலிதிக் சைட்ஸ், இது வந்து ஒரு மிடில் பேலியோலித்திக் சைட்ஸு. ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் தமிழ் பிராமி ஸ்கிரிப்ட், ஸோ தமிழ் பிராமி எழுத்து வடிவம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இந்த ஆறு வந்து எங்கே, இந்த விஷயம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பாலாறு ஆற்றங்கரையில். ஸோ பாலாறு ஆத்தங்கரையில் இருக்குது. ஸோ இது வந்து எந்த மன்னருடைய ஒரு பகுதின்னு சொல்கிறாங்கன்னா பல்லவருடைய ஒரு பகுதியாக இருந்தது. எந்த இடம்? வடக்குப்பட்டு. ஸோ வடக்குப்பட்டு அப்படிங்கிறது எங்கே இருக்குது? காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் பற்றி கொஞ்சம் நல்லா வந்து பார்த்துங்க. இதிலிருந்து ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இந்த ஆர்கியாலஜிக்கல் தொல்பொருள் ஆராய்ச்சி இது வந்து தொல்லியல் ஆய்வு வந்து எங்கெங்கே நடத்திருக்காங்க அப்படிங்கிற இந்த விஷயத்தில் அதிகமான கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, எந்த இடம் எந்த ஊரில் இருக்குது அவ்வளோதான். இப்போது வடக்குப்பட்டு அப்படிங்கிறது எங்கே இருக்குது? காஞ்சிபுரத்தில் இருக்குது. அதே மாதிரி கீழடி அப்படிங்கிறது எங்கே இருக்குது? சிவகங்கையில் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வெம்பக்கோட்டை அப்படிங்கிறது வந்து விருதுநகரில் இருக்குது. அப்படிங்கிற மாதிரி எந்தெந்த இடம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த இதை மட்டும் நீங்கள் படிச்சுங்க. ஸோ அடுத்து முக்கியமாக நீங்கள் படிக்க வேண்டியது எந்தெந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ எந்தெந்த விஷயங்கள், இப்போ கீழடினா கீழடியில் முக்கியமாக என்னென்ன கிடச்சிருக்கு, அதே மாதிரி இப்போ வெம்பக்கோட்டைனா அங்கே என்ன கிடச்சிருக்கு, இப்போ இங்கே வடக்கு போட்டோம்னா இங்கே என்ன கிடச்சிருக்கு அப்படிங்கிற ஒவ்வொரு இடத்துலையும் என்னென்ன முக்கியமான தொழில் பொருள்கள் வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரெண்டு விஷயத்துலேருந்துமே கேட்பாங்க. ஒரு சைட்டை கொடுத்துட்டு எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் கேட்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா ஒரு சைட்டை கொடுத்துட்டு இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற இந்த ரெண்டு டைமென்ஷன்லையும் வந்து கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ அடுத்து தமிழ்நாடு அரசாங்கம் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான பிங்க் ஆட்டோ ரிக்ஷாஸ். ஸோ பெண்களுக்கான பிங்க் ஆட்டோ ரிக்ஷாஸ் அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான இனிஷியேட்டிவை நம்ம தமிழக அரசாங்கம் வந்து ஆரம்பிச்சு வச்சுருக்காங்க. ஸோ இந்த இனிஷியேட்டிவ் மூலியமாக தமிழக அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் மெயினாக சென்னையை சேர்ந்த ஒரு 250 பெண்களுக்கு, ஸோ ஒரு 250 பெண்களுக்கு ஆட்டோ ரிக்ஷா வாங்குறதுக்காக தமிழக அரசாங்கம் 1 லட்சம் ரூபாய் கேஷ் வந்து கொடுக்குறாங்க. எத்தனை பெண்களுக்கு? சென்னையை சேர்ந்த 250 பெண்களுக்கு ஆட்டோ ரிக்ஷா, மெயினாக சிஎன்ஜி ஆட்டோ ரிக்ஷா வாங்குறதுக்காக 250 பெண்களுக்கு வந்து 1 லட்சம் ரூபாய் வந்து மானியம் வந்து தமிழக அரசாங்கம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை பொறுத்தவரை இந்த ஸ்கீமில் பெனிஃபிட் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு வயது வந்து 25 வயசுலேருந்து 45 வயசுக்கு கீழே இருக்கணும். ஸோ அதே மாதிரி அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் எல்லா பெண்களுக்குமே கொடுக்குறாங்க. பட் இதில் முன்னுரிமை கொடுக்குறது வந்து வீடோஸ், டெஸ்டிடியூட் இந்த மாதிரியான பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ அடுத்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கடைசி நியூஸ் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு வந்து பிக் ப்ரீடிங் பாலிசி, இந்த பன்றி உற்பத்திக்கான ஒரு பாலிசி தமிழக அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பாலிசி மூலியமாக தமிழக அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இந்த போர்க் ப்ரொடக்ஷன், அந்த பன்றி இறைச்சி ப்ரொடக்ஷன் தமிழ்நாட்டில் அதிகப்படுத்த போகிறாங்க. ப்ளஸ் இதை வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் தமிழக அரசாங்கம் இந்த பாலிசி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்டோபர் மந்த் வரைய தமிழகத்துடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து அடுத்தடுத்த டாபிக் வந்து பார்க்கலாம். நன்றி.